ஹாய் காய்ஸ், நான் உங்கள் Pranitha Balaji. இன்னைக்கு என்ன வீடியோவாக போட்டிருக்கேன்னா சிக்கன் பிரியாணி செய்யறது தான் கைஸ். இதுதான் நாங்கள் விலாக் எடுத்து போட்டிருக்கோம் கைஸ். வர வர யாருமே லைக் கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க கைஸ். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க கைஸ். நாங்களும் கஷ்டப்பட்டு தானே போடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் கோழி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பச்சை மிளகா, வெங்காயம், இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வந்து ஆட்டி வச்சுருக்கிறோம். இது தேவையான அளவு கருவேப்பிலை, தக்காளி, புதினா எல்லாம் வச்சுருக்கிறோம். அடுத்து பிரியாணி சட்டி வச்சுட்டோம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். முதல்ல பச்சை மிளகா போட்டுக்கணும். அடுத்தது பாருங்க வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்டாக இருக்குன்னு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறோம். பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக நாங்கள் சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறோம். அடுத்தது கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்க, புதினாவை வந்து நல்லா கழுவிக்கணும். நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருந்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் சோம்பு எல்லாம் போட்டு ஆட்டி இருக்கிறோம். அதை போட்டு நல்லா தேவையான அளவு வதக்கணும். அடுத்தது மஞ்சத்தூள் தேவையான அளவு. நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு போட்டனால அடி பிடிக்கும், அடி பிடிக்காம கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுத்ததா நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற புதினாவை போடணும். புதினா நல்லா வணங்கின உடனே தக்காளி போட்டுடணும். அடுத்ததா தக்காளி போட்டு நல்லா கிளறி தேவையான அளவு உப்பு இதில் போட்டோம்னா அதில் உடைய டேஸ்ட் எல்லாம் நல்லா வணங்கிக்கும். இதை பக்கத்துலேயே அரிசி போடுறதுக்காக ஓலை வச்சிடணும். நாங்கள் வந்து கறி கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த கறியை நல்லா சுத்தமாக இப்படி கழுவிக்கணும். தக்காளி போட்டு தக்காளி பாருங்க நல்லா வணங்கிருச்சு. வணங்கின உடனே கறியை போட்டுடணும். கறியை போட்டு நல்லா கிளறி விட்டு இது முதைய வெங்காயம் வணக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டுருக்குறோம். திரும்ப கறியில் டேஸ்ட் வர்றதுக்காக திரும்ப கொஞ்சம் உப்பு போட போகிறோம்.
லெமன் நாங்கள் ஒரு ரெண்டரை கிலோ செய்கிறனால நம்ம ஒரு நாலு லெமன் போட்டிருக்கிறோம். புழிஞ்சி எடுத்து வச்சுக்கணும். காஞ்சிச்சு. இப்போ வந்து அதில் அரிசி போட போகிறோம். பாருங்க, அரிசி போட்ட உடனே ஒரே ஒரு கொதி, அப்போதான் வந்து சரியா இருக்கும். ஒரே ஒரு கொதி வந்த உடனே வடிச்சிடணும். அதை இப்போ வடிக்க போகிறோம். ம் பாருங்க, வடிச்சாச்சு. இப்போ எடுத்து அதில் அப்படியே கொட்டுறோம். நல்லா எல்லா பக்கமும் அரிசி போகிற மாதிரி கிளறிக்கணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் லெமன், மூணு லெமன் புழிஞ்சு வச்சிருந்தேன் இல்லை அது. அடுத்தது நம்ம வந்து அதிலோட சேர்த்து தயிர். பாருங்க, எல்லா பக்கமும் கிளற மாதிரி எல்லாத்தையும் கிளறிக்கிட்டு இதை வந்து உப்பு உரைக்குதா என்னான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு தே பத்தலைன்னா தேவையான அளவு கிளறிட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு, கொத்தமல்லி தழை கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டு கிளறி விட்டு தம் போட்டால் நல்லா சுவையான கோழி பிரியாணி தயார். இந்த பாருங்க, இப்போ தம் போட போகிறோம். அடுப்பு அணைச்சிட்டு கீழேயும் நெருப்பு இருக்கணும், மேலேயும் கொஞ்சம் வாரி கொட்டி தம் விட்டா பிரியாணி ரெடி. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கலாம். தம் போட்டு பத்து நிமிஷம், கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ எடுத்துடுறோம். பாருங்க, ஒரு சுவையான பிரியாணி ரெடி. ஆஹா, பார்க்கக்குள்ளே சாப்பிடலான்னு தோணும். இது வந்து யாருனாலும் ஈஸியாக செய்யலாம். பாருங்க, சாப்பிட்டு பாருங்க நீங்களும். இதை பார்த்துட்டு எங்களுக்கு பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.